ஆபிரகாமின் பெயருக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பை கடந்த காணொலியில் கண்டு கொண்டோம். முதல் காணொலியை காணாதவர்கள் கண்டுவிட்டு வரவும். ஆபிரகாமை குறித்த ஆய்வு மிகவும் முக்கியமானது. ஏனெனில் ஆபிரகாம் மூன்று சமயங்களின் தந்தையாக இருக்கிறார். அந்த மூன்று சமயங்களாவன: முதலாவது இஸ்ரேலிய சமயம் அல்லது யூத சமயம், இரண்டாவது கிறிஸ்தவ சமயம், மூன்றாவது இஸ்லாமிய சமயம். ஆபிரகாமுக்கும் அவர் முதல் மனைவி சாராளுக்கும் பிறந்த மகன் ஈசாக்கின் வழித்தோன்றல்கள் வழியே இஸ்ரேலிய சமயம் தோன்றி வளர்ந்தது. இன்று யூத சமயமாக நிற்கிறது. ஆபிரகாமுக்கும் அவரது இரண்டாவது மனைவி ஆகாருக்கும் பிறந்த மகன் இஸ்மவேலின் சந்ததியார் வழியாக இஸ்லாமிய சமயம் தோன்றி வளர்ந்தது. ஆபிரகாமின் வழித்தோன்றல்களான யூதர்களில் ஒருவராக பிறந்த இயேசுவில் உருவாகி வளர்ந்தது கிறிஸ்தவம். இந்த மூன்று சமயங்களையும் ஆய்வாளர்கள் ஆபிரகாமின் சமயங்கள் என்றே கூறுகின்றனர். எனவே ஆபிரகாம் மனித வரலாற்றில் முக்கியமானவர். அவரது மூலத்தை அறிவது அவசியமானது. எனது நோக்கம் அவர் தமிழர் என்று வலிந்து திணிக்க முயல்வதல்ல. நான் திருமறையை படித்தபோது எனக்கு ஒரு தமிழனாக அவரோடு பயணிக்க முடிந்தது. சில ஆதாரங்கள் அவர் தமிழராக இருப்பார் என்று சிந்திக்க தூண்டுகிறது. எனவே இந்த ஆய்வு பயணத்தை துவக்கி இருக்கிறேன். இன்று ஆபிரகாமின் ஊரை குறித்து ஆய்வு செய்வோம். ஆபிரகாமின் ஊர் பெயர் நான்கு இடத்தில் திருமறையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆதியாகமம் பதினொன்று இருபத்தி எட்டு, பதினொன்று முப்பத்தி ஒன்று, பதினைந்து ஏழு மற்றும் நெகேமியா ஒன்பது ஏழு. ஆதியாகமம் பதினொன்று இருபத்தி எட்டின் படி ஆபிரகாமின் ஜென்ம பூமியின் பெயர், அதாவது அவரது சொந்த ஊரின் பெயர் ஊர் என்பதாகும். இதிலிருந்து ஒரு உண்மையை புரிந்து கொள்ளலாம். அவர் சென்ற மற்ற ஊர்களெல்லாம் குடியேறிய ஊர்கள். அவரது ஜென்ம பூமி என்பது ஊர் என்ற ஊர்தான். அதாவது அவர் பிறந்த ஊர் ஊராகும். ஊர் என்ற ஊரை குறித்து ஆய்வாளர்கள் இரண்டு கருத்தை முன்வைக்கின்றனர். முதல் கருத்து, கல்தேயாவில் உள்ள ஊர் என்பது இன்றைய ஈராக்கின் ஒரு பகுதி என்று கூறுகின்றனர். உறுதி செய்ய கடினம், ஆனால் இங்குதான் இருக்கும் என்று கூறுகின்றனர். மேற்கத்திய ஆய்வாளர்களும் ஈராக்கிய ஆய்வாளர்களும் இதை கூறுகின்றனர். மேலும் இந்தியாவிற்கும் இப்பகுதிக்கும் வியாபார தொடர்பு இருந்ததாகவும் இப்பகுதி சிந்து சமவெளி நாகரிகத்தோடு நெருங்கிய தொடர்பு கொண்டதாகவும் கூறுகின்றனர்.
அப்படியானால் ஆபிரகாமின் குடும்பம் ஏன் இந்தியாவின் சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து புறப்பட்டு போயிருக்க கூடாது? கல்தேயா என்று கூறுகிறார்களே, கல் என்பது தூய தமிழ் சொல் ஆயிற்றே. அப்படி இருக்க ஈரான் எப்படி கல்தேயா என்று அழைக்கப்பட்டது என்று பார்த்தால், ஈரான் மலைகளும் குன்றுகளும் நிறைந்த பகுதி. அப்படியானால் அக்காலத்தில் அங்கு தமிழர்கள் நிறைந்து வாழ்ந்து வந்திருக்கிறார்கள் என்பதை தெளிவாக உணர முடிகிறது. அவர்கள்தான் அப்பகுதிக்கு கல்தேயா என்று பெயர் சூட்டி இருப்பார்கள். இரண்டாவது கருத்து, சில இறையியலாளர்கள் ஊர் என்பது ஒரு ஊரை குறிக்கும் சொல் அவ்வளவுதான் என்று கூறுகின்றனர். இதுதான் மிகவும் முக்கியம். ஏனென்றால் ஊர் என்ற சொல் தூய தமிழ் சொல். ஊரில் இருந்து வந்தேன், ஊருக்கு போகப் போகிறேன் என்ற சொல்லாடல்களை இன்றும் வழக்கத்தில் நாம் பயன்படுத்தி வருகிறோம். ஒரு கதை துவங்கும் போது ஒரு ஊரில் ஒரு ராஜா என்றுதான் துவங்குவோம். எனவே திருமறைப்படி ஆபிரகாம் ஊரிலிருந்து புறப்பட்டு போனார். அப்படியானால் தமிழுலகத்திலிருந்து புறப்பட்டு போன தமிழன் அவர் என்று கூறுகிறேன். இணையத்திலிருந்து சில ஆதாரங்களை உங்கள் முன் வைக்கிறேன். இதில் குறிப்பிடப்பட்டுள்ள தகவல் என்னவென்றால், ஊர் என்கிற ஊரை குறித்து பல ஆய்வுகள் நடத்தப்பட்டுள்ளன. ஆனால் அவைகள் எவையும் உறுதி செய்யப்பட்டவை அல்ல என்று கூறுகிறது. மேலும் ஊர் என்பது ஒரு ஊர் அல்ல, ஒரு இடத்தில் மனிதன் வாழ்கிற நிலப்பரப்பை குறிக்கும் என்று இந்த ஆதாரம் குறிப்பிட்டு சொல்கிறது. ஈராக் மலைத்தொடர்கள் நிறைந்த பகுதி என்பதை விக்கிபீடியா குறிப்பிடுகிறது. இன்னும் எத்தனையோ ஆதாரங்கள் இணையத்திலேயே தேட தேட கிடைக்கின்றன.